நிறைய தடவை சொல்லியிருக்கிறேங்க, அவர் எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர் அவரு. அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்ப அவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை போய் முதலீடு பண்றதுக்கு போனாருன்னு சொல்லலாமா? அது மாதிரி சொல்ல முடியாது. வேணும்னு எந்த மருத்துவ சிகிச்சையும் அளிக்க போறதில்லை. இன்னொருத்தர் உயிரிழப்புக்கு மருத்துவர்கள் காரணமா, இந்த தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மருத்துவர்களோட கவனக்குறைவால உயிரிழப்புன்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே உயிர் காப்பாற்றணுங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் மருத்துவ சேவைக்கிறாங்க. ஒன்று ரெண்டு கவனக்குறைவால நடக்கிறதுங்கிறது இருக்கும். அதுவுமே ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டால் நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருது. இப்போ நீங்க சொல்லியிருக்கிற மருத்துவமனைக்கும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. நிறைய தடவை சொல்லியிருக்கிறேங்க, அவர் எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர் அவரு. அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்ப அவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை போய் முதலீடு பண்றதுக்கு போனாருன்னு சொல்லலாமா? அது மாதிரி சொல்ல முடியாது. வேணும்னு எந்த மருத்துவ சிகிச்சையும் அளிக்க போறதில்லை. இன்னொருத்தர் உயிரிழப்புக்கு மருத்துவர்கள் காரணமா, இந்த தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மருத்துவர்களோட கவனக்குறைவால உயிரிழப்புன்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே உயிர் காப்பாற்றணுங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் மருத்துவ சேவைக்கிறாங்க. ஒன்று ரெண்டு கவனக்குறைவால நடக்கிறதுங்கிறது இருக்கும். அதுவுமே ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டால் நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருது. இப்போ நீங்க சொல்லியிருக்கிற மருத்துவமனைக்கும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. நிறைய தடவை சொல்லியிருக்கிறேங்க, அவர் எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர் அவரு. அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்ப அவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை போய் முதலீடு பண்றதுக்கு போனாருன்னு சொல்லலாமா? அது மாதிரி சொல்ல முடியாது. வேணும்னு எந்த மருத்துவ சிகிச்சையும் அளிக்க போறதில்லை. இன்னொருத்தர் உயிரிழப்புக்கு மருத்துவர்கள் காரணமா, இந்த தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மருத்துவர்களோட கவனக்குறைவால உயிரிழப்புன்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே உயிர் காப்பாற்றணுங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் மருத்துவ சேவைக்கிறாங்க. ஒன்று ரெண்டு கவனக்குறைவால நடக்கிறதுங்கிறது இருக்கும். அதுவுமே ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டால் நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருது. இப்போ நீங்க சொல்லியிருக்கிற மருத்துவமனைக்கும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. நிறைய தடவை சொல்லியிருக்கிறேங்க, அவர் எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர் அவரு. அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்ப அவர் வெளிநாட்டுக்கு போனதுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை போய் முதலீடு பண்றதுக்கு போனாருன்னு சொல்லலாமா? அது மாதிரி சொல்ல முடியாது. வேணும்னு எந்த மருத்துவ சிகிச்சையும் அளிக்க போறதில்லை. இன்னொருத்தர் உயிரிழப்புக்கு மருத்துவர்கள் காரணமா, இந்த தனியார் மருத்துவமனையா இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையா இருந்தாலும் சரி, மருத்துவர்களோட கவனக்குறைவால உயிரிழப்புன்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே உயிர் காப்பாற்றணுங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் மருத்துவ சேவைக்கிறாங்க. ஒன்று ரெண்டு கவனக்குறைவால நடக்கிறதுங்கிறது இருக்கும். அதுவுமே ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டால் நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருது. இப்போ நீங்க சொல்லியிருக்கிற மருத்துவமனைக்கும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை.